அடுத்தது 10ஆம் இடத்துல மாந்தி. 10 10ஆம் இடங்கிறது தொழிற்ஸ்தானம், ஜீவனம் சொல்லியாச்சு. இந்த 10ல் மாந்தி, அதாவது 10ல் ஒரு பாவியாவது இருந்தால் சொந்த தொழில் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. 10ல் மாந்தி இருந்தால் பல தொழில் பண்ணுவாங்க, எதையும் நிலையாக செய்ய முடியாது. ஏன்னா 10ல் மாந்தி இருந்தால் எங்கே பார்க்குங்க? 4ஆம் இடத்தை பார்க்கும். 4ஆம் இடம் தான் நிலையானது. இப்போ ஒரு தொழில் நிலையாக செய்ய முடியுமான்னு செய்ய முடியாது. ஏங்க நான் 50 வயசில் 50 தொழில் பண்ணேங்க சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த 10ல் மாந்தி இருந்தால் ஒரு தொழிலையும் உருப்படியாக செய்யக்கூடாது. ஆனால் எந்த தொழிலுமே ஃபெயிலியர் ஆகாது. எடுத்த வேகத்தில் சர்ருன்னு மேலே போயிடும், அப்படியே டமான்னு கீழே விழுந்துடும். ஏன்னா கொடுத்தா தான் கெடுக்க முடியும். 10ல் மாந்தி இருந்தால் தொழிலே பண்ணலைன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் தொழில் பண்ணுற எண்ணத்தை அவனுக்கு விடாது. தொழில் பண்ணும், தொழில் பண்ணும், தொழில் பண்ணும், தொழில் பண்ணுவாங்க. ஆனால் என்ன வாங்க, அந்த தொழில் அவங்களால நிலைச்சி இருக்க முடியாது. அடுத்து ஒரு கௌரவம், அப்பப்போ அந்த கௌரவ குறைச்சல் ஏற்படும். அடுத்து ஒரு வேலைக்கே போயிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி 10ல் மாந்தி இருக்கு, தொழில் பண்ணலப்பா, அவனுக்கு அந்த தசாபுத்தி வரல, அவன் தொழிலே பண்ணலை. 10ல் மாந்தி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உயர்ந்த பதவி. ஏப்பா நான் ஒரு பியூன் வேலைக்கு போனேன், அப்படியே இருக்கேன், எனக்கு முன்னாடி வந்த சின்ன பசங்கெல்லாம் மேனேஜர் ஆகிட்டாங்க, கண்டிப்பாக நடக்கும். எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, நான் அதே ஸ்டேஜில் இருக்கேன். திறமையே இல்லாத பசங்கள்லாம் இன்றைக்கி மேலே வந்துட்டாங்க. 10ல் மாந்தி இருந்தால் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாது, உயர்ந்த பதவிக்கு போக முடியாது, இன்க்ரிமெண்ட் ஆகாது, என்ன இருக்கோ அதுலேயே தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 10ல் மாந்தி இருந்தால் அப்பாவுக்கு பொருளாதார வீழ்ச்சியை கொடுக்கும். அப்பாவுக்கு பொருளாதார வீழ்ச்சியை கொடுக்கும் குழந்தை பிறந்தப்ப. ஏன்னா அவன் தொழில் பண்ண வரையில் தானே 10ல் மாந்தி வேலை செய்யும். தாய்க்கு பாதிப்பு கொடுக்கும். குடும்பத்தில் ஒரு உறவுக்கு இந்த 10ல் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். இந்த குழந்தை பிறக்கையில் அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு உறவு, ஒரு கர்மா நடந்து தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் இந்த 10ல் மாந்தி பிறக்கும். அப்போ இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானத்தில் மாந்தி இருக்கும்போது நம்ம அதை கவனமாக பார்க்கணும், நம்ம பண்ணலாமா? ஏன்னா அந்த தசாபுத்தி வரும்போது ஜோசியர் சொல்லுவாங்க, எப்பா இரு ஒரு 6 மாதம் போட்டுமே. ஆனால் ஏயா எல்லாம் பண்ணிட்டு வந்து தான் ஜோசியம் பார்க்கவே வருவாங்க. கம்பெனி ஆரம்பிக்கலான் இருக்கேன், பேர் வச்சாச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு, அப்போ தான் வருவாங்க. முன்னாடியே சொன்னால் கேட்க மாட்டாங்க, ஏன்னா கர்ம கேட்க விடாது. அப்போ இந்த 10ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க கடல் சார்ந்த இடங்களில் போய் திதி கொடுத்துட்டு வரணும். ராமேஸ்வரம் போகலாம், அல்லது உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு கடல் ஸ்தலங்கள் இருந்தால் அந்த இடத்துக்கு போய் நீங்கள் திதி கொடுத்துட்டு வரணும். அது அப்பாவோட போய் கொடுத்துட்டு வரணும். அம்மாவை கூப்பிட்டு போகணும். அம்மா இல்லைன்னா தயவு செஞ்சு அம்மாவுக்கு திதி கொடுங்க. அம்மாவுடைய இறப்புக்கு பின்னாடி தான் உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்னா 4, 10 தாய்க்கு கர்மா பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் தொழில் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படும். இதெல்லாம் நிறைய அனுபவமாக பார்த்தாச்சு. அப்போ இந்த 10ஆம் இடத்துல இருக்கிறவங்க மாந்தி இருந்தால் தொழில் செய்யும்போது பல ஆலோசனை பண்ணி இந்த நேரம் நமக்கு சரியாக இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு தொழில் பண்ணுங்கள். நம்ம பண்ணினதுக்கப்புறம் தான் பார்ப்போம், பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பார்க்க மாட்டோம். இதெல்லாம் நம்ம கவனத்தில் செலுத்தி நம்ம செய்யும்போது ஒவ்வொருத்தருடைய அந்த கர்மாவும் நம்மளுக்கு அந்த அதுக்கான வழியை இறைவன் கொடுத்துட்டே தான் இருக்கார். நம்ம அதை சரியாக பயன்படுத்துறதில்ல. பிரபஞ்சமும் இயற்கையும் இறைவனும் நமக்கு என்ன சொல்கிறார், வழி நடத்திட்டே இருக்காங்க. நம்ம அது கேட்கறதில்ல. இப்போ தொழிலுக்காக ஒரு போராட்டம், ஒரு இது எல்லாமே இந்த இதில் வந்து நடக்கும். அதுவும் இந்த தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக பாதிப்பை கட்டாயம் கொடுக்கும். இவங்க வந்து நீங்கள் அப்பாவை கூப்பிட்டு போய் கடல் சார்ந்த இடங்கள்ல ஒன்று ராமேஸ்வரமே கூட நீங்கள் போய் திதி கொடுத்துட்டு வரலாம், அல்லது காசி போய் கொடுக்கலாம். இந்த 10ல் மாந்தி இருந்தால் காசி போய் திதி கொடுத்துட்டு வரலாம். கொடுத்துட்டு வரும்போது ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கான அவங்களுக்கு அந்த இடத்துல அங்கே திதி கொடுக்குறாங்க. அந்த ஹரிச்சந்திரன் பூமி இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு வரலாம். ஏன்னா 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானம், மொத்தமாக கர்மா செய்யக்கூடிய இடம். இப்போ மயான பூமின்னு சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு போய் அந்த காசியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அங்கே விறகு வாங்கி கொடுக்கறது, அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தான தர்மங்கள் செஞ்சுட்டு வர்றது, அங்கே போய் திதி கொடுக்கறது, இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த மாந்தி தோஷமானது கட்டாயம் நிவர்த்தியாகும்.